லா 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 லா. ஏய் இனியால், தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உன்னை பர்ச்சேஸ் பண்ண கூட்டிகிட்டு போனதுக்கு இந்த சூட்கேஸ் நிறைய துணி வாங்கிட்டு வந்திருக்கிறேன் தெரியுமா? கடையில் வீடியோ எடுக்க முடியல, சேட்டை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நீ, அதனால் வாங்கி முடிச்சுட்டு வந்து வீட்டில் எடுக்கிறோம். ஓப்பன் பண்ணலாமா? ஆ ஓப்பன் பண்ணலாமா? ஓப்பன் பண்ணுங்க. ஆ ஓப்பன் பண்ணு. பாஸ்வேர்டு வேறையே இருக்கு. இரு இரு இருறா. ஆக்சுவலாக இந்த சூட் கேஸ் வந்து இத்தனை காசுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறீங்க, அதனால் நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த சூட் கேஸு தீபாவளி கிஃப்டாக கொடுத்தானுங்க. இந்த சூட் கேஸ் நம்ம துணி இருக்குது, இதில் ஒரு துணியை ஆல்ட்ரேஷனுக்கு கொடுத்துட்டு வந்திருக்குது. சூட் கேஸ் கொள்ளலை. உச்சா ஐயோ. ம் இதுக்குள்ளே துணி, இது உங்கள் அம்மா துணி. அம்மா துணி ஒன்று ஆல்ட்ரேஷன் கொடுத்தாச்சு. இது உன்னோட துணி. அப்படியே எங்கள் அப்பா பத்தியா உனக்கு? ஆ இதெல்லாம் அப்பா துணி. ஐயோ ஐயோ, கீழே வைக்காத, இங்கே வை. அப்பாவுக்கு நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாயில் டிஷர்ட்டு. இங்கே வர இதெல்லாம் போட்டு டிஷர்ட்டு கலைக்காதடா, அழுங்காமல் எடுத்து பார்க்கணும். கலைச்சின்னா எப்படி? ஆ இங்கே பாரு, இரு, இங்கே வா, அப்பா மடியில் உட்காரு வா. எல்லாம் இங்கே வா, இங்கே உட்கார். ம் ஓடான்ட்டு போறியா? இங்கே பாருங்க, சட்டை, மாமாவுக்கு சட்டை, பேண்ட்டு, அப்பாவுக்கு டிஷர்ட்டு, இது அப்பாவுக்கு டிஷர்ட்டு, மூணு டிஷர்ட்டு. இது உங்களோட துணி. வா, உங்களோட துணியை பார்க்கலாமா? ம் இங்கே வா.
ஏய், என்ன அப்பாவுக்கு டிஷர்ட்னு மட்டும் சொல்லிட்டு தெரியுதா?
ஆமாம்
இன்னொரு ஃபார்மல்ஸ்ல ட்ரெஸ் எடுத்தில, அதை எடுக்க. இது ஃப்ரீக்கி டைப்
பார், அம்மா அம்மாவும் பிள்ளைக்கும் ஒரு சூட் கேஸ் நிறைய துணி. அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வேறு ஒரு பேக்கு. அப்பாவுக்கு ஒரே ஒரு ரெண்டு டிஷர்ட் மட்டும். ஆ
பொய்யி.
சரியா? இதை யார் உன்னை இப்போ எடுக்க சொன்னா? கொண்டா இங்கே விடு விடு, புதுசு வாங்கிட்டு வரல, இருக்க வரைக்கும் இதுதான் விடு. ம் பாப்பா துணி காட்டுங்க, காட்டு பாப்பா துணி காட்டு, காட்டு, இப்படி வச்சு காட்டு, இப்படி வச்சு காட்டு, பாப்பாவுக்கு வச்சு காட்டுங்க. இங்கே வச்சு காட்டுங்க, இப்படி வச்சு காட்டுங்க. ஆச்சு தீபாவளி துணி தங்கத்துக்கு. கீழே பேண்ட்டு. ஏய் ஏய் ஷால் இருக்குதுரோ. ம் இதெல்லாம் தீபாவளிக்கு போட்டுக்கலாம். சரியா? ம் கொண்டா அதேவி. ம் இந்த வாரு நமக்கு வந்து ராஜஸ்தானி டைப்பில் உங்கள் அம்மா செலக்ட் பண்ணியிருக்கிறா. ம் போதுண்டா வைங்கடா. அப்புறம் வந்து உங்கள் அம்மாவுக்கு இது பாயம்மா துணி ஒன்று. வணக்கம் பாயம்மா.
உனக்கு பிளாக்கை பத்தி என்ன தெரியும்?
பாயம்மா வணக்கம் பாயம்மா. பாயம்மா துணி ஒன்று.
பாய்.
ம் எப்போ செருப்பு கழட்டிக்கலாமா? ம் போபு எங்கே? போபு என்ன பண்ணுது?
இங்கே.
இங்கே இருக்கா? என்ன பண்ணுது போபு? போபோன்னு கத்துதா? கழட்டுங்க செருப்பு. ம் சரி, ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா உனக்கு? ம் பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? ஏ நல்லா இருக்கா? சரி, வெளியே போயிட்டு வந்தீங்களா? கைங்க மூஞ்சி கழுவிக்கலாமா? ஆ சாமி இங்கே பாரு. டேய் கைங்கள் மூஞ்சி கழுவிக்கலாமா? இங்கே பாரு, அப்பாவுக்கு பதில் சொல்லு. போய் கழுவிக்கலாமா? ஆ கழுவி கால் கழுவிக்கலாமா? சரி போகலாமா? டாட்டா சொல்லிடு.
டாடா.
டாட்டா முத்தா. ம் அங்கிருந்தே கொடுங்க, அங்கிருந்தே கொடுங்க முத்தா. பிளைன் கிஸ் கொடுங்க. பிளைன் கிஸ் கொடுங்க. ஆ ஓகேடா. ம் அப்பா டிஷர்ட்டு மோதி அப்படி போட்டு. ம் சொல்லு, எடுத்து வச்சுட்டு லாக் பண்ணிடலாம்.
ம் ஏறு நில்லு. போட்ட ட்ரெஸ் தான். குதிக்காதடா, இறங்குடா. வாடா, இந்தா போடா. பில்லு எவ்வளோ தெரியுமா இன்னைக்கு? தெரியுமா தெரியாதா? ம் இது ட்ரெண்ட்ஸில் மட்டும். அப்புறம் இங்கே அந்த பில்லை காணோம், அதில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஆக மொத்தம் இன்னைக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
நாலாயிரத்தி ஐநூறு ஏழு.
சரி, tata tata tata, bye bye.
ஐயோ, இனியாளுக்கு இனிமேல் இந்த ட்ராலியில் தான் ட்ரெஸ் வைக்கப்படும். ம் என்ஜாய் கரோ. இதுலேயும் நீ இன்னும் ஃபீல் பண்ண, இன்னும் சேர்த்து ஒரு பத்து ரூபாய்க்கு ட்ரெண்ட்ஸில் மட்டும்.
ஆமாம், ஆல்ரெடி பத்து ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. அந்த பத்து ரூபாய்க்கு ட்ரெண்ட்ஸில் பண்ணியிருந்தா நேரம் அமெரிக்கன் டூரிஸ்டர் இது கொடுத்துருப்பானுங்க. இப்போ ஏதோ ரெட் கலரில்.
அது உனக்கு பிடிச்ச ரெட்டு கலர் ரெட்.
ம் கிளி பில்லை கிளி.
ஆனால் இப்போ எனக்கு பிடிச்ச பிளாக் கலர் வந்திருக்குல்ல. கவியோ பில்லை வாங்கி போய் அதை வச்சு தான் ஏதாச்சும் மாற்றணும்னா பண்ண முடியும்.
ம் இந்த அதெல்லாம் மாற்றலாம் மாட்டானுங்க, எதுக்கு மாற்றுறாங்க?
அந்த பில்லு இருக்குல்ல வித்தியாசம், அதில் இது வாங்கணும் ட்ரெஸ், ஆர்டர் பண்ண ட்ரெஸ்ஸை
இந்த அதெல்லாம் பார்த்து பத்திரமா எடுத்து. சரி, ஓகே, பாய்.
பாய்.
ம்.
எங்கே?